It's about சினிமாவில் இந்த வீடியோ மனுஷன் வந்து பார்க்க பெற முடியும். பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியாவில் வந்து ஒரு சில ஃபோட்டோஸ் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரெண்டிங்காக போயிட்டு இருந்தது. என்ன ஃபோட்டோஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வடிவேல் சார் வந்து Rajkiran கிட்ட வந்து அழுகிற மாதிரியான ஒரு ஃபோட்டோ தான் வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. எல்லாருக்கும் தெரியும், கொஞ்ச நாளுக்கு முன்னாடியே வந்து சோசியல் மீடியாவில் வந்து போயிட்டு இருந்த ஒரு முக்கியமான ஒரு விஷயம் வந்து வடிவேல் சார் வந்து அவங்களை வளர்த்து விட்ட அவருக்கு இறந்தார் விஜயகாந்த் சார், ஸோ அதுக்கே வந்து போகலை அப்படிங்கிற மாதிரி அவர் மேலே ஒரு குற்றச்சாட்டு இருந்தது. அவங்க ரெண்டு பேருக்குமே முன்னாடி இருந்தே ஒரு கான்ஃப்ளிக்ட் இருந்துட்டு இருந்ததை வந்து நம்ம பார்த்துருந்தோம். அந்த ஒரு பொலிட்டிக்கலாக வந்து நிறைய விஷயங்கள் வந்து அவங்க ரெண்டு பேருக்குள்ளே போயிட்டு இருந்தது. ஸோ அவர் ஏன் வரல அப்படிங்கிறது இன்னைக்கு வரையும் வந்து அவருக்கு மட்டும்தான் வந்து தெரியும். ஸோ இது ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா தமிழ் சினிமாவில் வடிவேல் சாரை இன்ட்ரடியூஸ் பண்ணது வந்து பார்த்திங்கன்னா Rajkiran சார் தான். ஃபர்ஸ்ட் ஃபஸ்ட் அவரோட படத்தில் என் ராசாவின் மனசிலே அப்படிங்கிற ஒரு படம் நைன்டீன் நைன்ட்டி ஒனில் வந்து ரிலீஸ் ஆச்சு. அந்த படத்தில் தான் வந்து ஃபர்ஸ்ட்டு ஃபர்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா வடிவேல் சார் வந்து இன்ட்ரடியூஸ் ஆகிருப்பார். ஸோ அதுக்கப்புறமா வந்து பெருசாக வடிவேல் சார் வந்து பார்த்திங்கன்னா வந்து இப்போ ரீசன்ட் டேஸில் வந்து பெருசாக வந்து Rajkiran கிட்ட வந்து பேசுகிறதில்ல, அவங்க ரெண்டு பேருக்கும் வந்து ஏதோ சண்டை அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து நிறைய நியூஸஸ் வந்து போயிட்டு இருந்தது. பட் இப்போ வந்து பார்த்திங்கன்னா அதுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கலைஞர் நூற்றாண்டு விழா இப்போது ரீசெண்டாக வந்து நடந்தது பார்த்திங்களா. அதில் வந்து நம்ம Rajkiran கிட்ட வந்து வடிவேல் சார் வந்து பேசியிருக்காரு. அதுவும் ரொம்ப எமோஷன் ஆகியிருக்காரு. ஸோ பார்த்த உடனே வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு பழைய நினைவுகளெல்லாம் வந்திருக்கும். ஸோ நம்ம இப்போது தமிழ் சினிமாவில் இவ்வளோ பெரிய ஒரு இடத்துக்கு வந்திருக்கோம் அப்படின்னா வந்து நம்மளுக்கு எல்லாருக்குமே வந்து ஒரு ஸ்டார்டிங் பாயிண்ட்டுன்னு இருக்கும்ல. ஸோ அந்த ஸ்டார்டிங் பாயிண்ட், அந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி க்ரீ க்ரியேட் பண்ணுறது அண்ட் கிடைக்கிறது அப்படிங்கிறது பெரிய விஷயம். ஸோ அந்த ஒரு விஷயமெல்லாம் அவருக்கு ஞாபகம் வந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அப்போ வந்து பார்த்திங்கன்னா Rajkiran கிட்டே வந்து அழுது அதை வந்து வெளிப்படுத்தியிருக்காரு. ஸோ Rajkiranும் லைட்டாக வந்து கண் கலங்கி ஆறுதல் சொன்னதை வந்து நம்மளால் வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ இந்த ஒரு ஃபோட்டோஸ் தான் வந்து பார்த்திங்கன்னா சோஷியல் மீடியாவில் வந்து செம வைரலாக வந்து போயிட்டுருக்கு அப்படின்னு தான் சொல்லலாம். ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி எல்லா ட்ரெண்டிங்கான சினிமா அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் is by.